நாளிலே பிரதேசத்தில் இதை செய்யும் போது இது மகா மகா புண்ணியமும் இது ஒரு பாக்கியமாக கருதப்பட்டு இந்த பூஜையை நாங்கள் செஞ்சு சங்கல்பம் பண்ணி ஆவாகனத்தில் நிப்பாட்டி அந்த கலசத்தில் நிப்பாட்டி அது வந்து பஞ்சாசர வடிவத்தில் பல தீர்த்தங்கள் உள்ளே அடக்கி காசி கமுனா ஜமுனா யமுனா அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த காசி தீர்த்தங்களை வச்சு எல்லாம் நன்மைகளும் இந்த பூமிக்கும் இந்த மக்களுக்கும் வந்து சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி யாகம் ஓங்கி வளர, குடும்பம் ஓங்கி வளர, பஞ்சம் பசிகள் தீர, பாவங்கள் தீமைகள் கரைய, தீய சக்திகள் அழிய, மந்திர பில்லி சூனியம் ஒழிய, போராம் பிடிச்சிருப்பு அழிய, கெட்டதுகள் எதிர்ப்புகள் அழிய, இந்த வீட்டு மண்ணை சேர்ந்த குடும்ப பிரச்சனைகள் தீர, அக்கம் பக்கம் இருக்கிற கந்திஷ்டிகள் தீமைகள் அகல, முனீஸ்வரன் வாழ்க வளமுடன். யாருக்கும் குடும்பத்தில் உள்ள எந்த ஒரு நலிகளும் இல்லாத வம்ச விருத்திகளை காப்பாற்றி இந்த குடும்பத்து உறுப்பினர்களுக்கு நீரோடி மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த உயிர் சேதங்கள் இல்லாத நல்ல ஆரோக்கியத்தையும் உடல் சக்தியும் வலிமையும் மன நம்பிக்கையும் குரு ஆசீர்வாதமும் தெய்வத்துடைய ஆசீர்வாதமும் பஞ்சபூதா சக்தி ஆசீர்வாதமும் நிலம்.